ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jassi and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு அக்டோபர் இருபத்தேழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலை பகுதியில நடக்க போறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில மாநாட்டுக்கு தொடக்க நிகழ்ச்சியா மாநாட்டு பந்தலுக்கான பூமி பூஜை இன்னிக்கு அதிகாலை பிரம முகூர்த்தத்தில நாலரை மணிக்கு நடந்துச்சு. மாநாட்டு பந்தல், பார்க்கிங், சமையல் கூடம், நுழைவாயில் அப்படின்னு எல்லா வேலைகளும் நடக்க இருக்கிற நிலையில நாளைக்கே அது எல்லாத்தையும் அமைக்கிறதுக்காகத்தான் இன்னிக்கு பூமி பூஜையோட தொடங்கியிருக்காங்க. வேத விற்பன்னர்கள் மந்திரங்களை ஓத வேள்வியோட கணபதி பூஜை தொடங்குச்சு. தொடர்ந்து பந்தகாலுக்கு மஞ்சள் சந்தனம், பட்டு துணி அணிவிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடும் நடந்துச்சு. பந்தகால் ஊன்றப்பட்டப்போ தமிழக வெற்றி கழகத்தினர் உற்சாகமாக முழக்கமிட்டாங்க. பூஜையில தளபதி கலந்துக்காத நிலையில கட்சியோட பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் மட்டுமே கலந்துகிட்டாங்க. இது மாதிரியான தளபதி பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.